கடந்த ஒரு வாரமா நியூஸ் சேனல் யூடியூப்னு ரெண்டாயிரத்தி முப்பத்தெட்டுல ஒரு ஆஸ்ட்ராய்டு பூமி மேல மோத எழுபத்தாறு சதவீதம் வாய்ப்பு இருக்கிறதா நாசா வார்னிங் கொடுத்திருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது உண்மையா பொய்யான்னு கேட்டீங்கன்னா இது ஒரு பொய்யான செய்தி. நாசாவே அறிவிச்சிருக்காங்கன்னு நியூஸ்ல எல்லாம் சொல்றாங்க. அப்புறம் எப்படி பொய்ன்னு சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, நாசா ஒரு ப்ரோக்ராம் நடத்தியிருக்காங்க. அதுல வேர்ல்டு வைல்டு இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு ஆர்கனைசேஷனை சேர்ந்த நூறு எக்ஸ்பர்ட் கலந்துருக்காங்க. அதுல ஃபேக்கா ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணி அவங்க கிட்ட கேள்வி கேட்கப்படும். அப்படி கொடுக்கப்பட்ட ஃபேக் சுச்சுவேஷன் ரெண்டாயிரத்தி முப்பத்தெட்டுல ஒரு ஆஸ்ட்ராய்டு பூமி மேல மோதுச்சுன்னா அதை நம்மளால எப்படி தடுக்க முடியும், மக்களுக்கு எப்படி அவேர்னஸ் கொடுக்க முடியும்ன்றத பத்தி எல்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க. இது போல டேபிள் டாப் எக்ஸசைஸ் இதுக்கு முன்னாடி நாலு முறை நடந்திருக்கு. இது எல்லாமே ஃபியூச்சர்ல பூமிக்கு இந்த மாதிரியான பிரச்சனை ஏற்பட்டா அதை எப்படி சமாளிக்கணும்ன்றதுக்கான ப்ரோக்ராம். இந்த ரெண்டாயிரத்தி முப்பத்தெட்டு ஆஸ்ட்ராய்டு இம்பாக்டோட கேள்விக்கு என்ன பதில் வந்ததுன்னா, பூமியை காப்பாற்ற போதுமான டைம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பதினாலு வருஷமே நமக்கு பத்தாதுன்னா நம்ம இன்னும் நிறைய டெவலப் ஆக வேண்டியது இருக்குன்னு அர்த்தம். இந்த ப்ரோக்ராமை தான் நியூஸ் சேனல்ல நாசா வார்னிங் கொடுத்திருக்குன்னு தப்பான செய்தியை டெலிகாஸ்ட் பண்ணிட்டாங்க.